Kadambam channel என்னோட பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் இந்த காலையில் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு சிந்திக்கும் போது இன்றைய நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்துக்கு உண்டான காயத்ரி மந்திரம் தாங்க இந்த காலையில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து காணொலியை பார்க்காதவங்க இது போல் ஒரு நல்ல விஷயங்களை இழக்க நேரிடும்னு சொல்லிடுங்க. சரிப்பா, நீ சொல்கிறது அருமையாக இருக்குன்னா மற்றவங்களுக்கு பகிருங்க, ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள். சரிங்க, நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். கேட்டை நட்சத்திரத்துக்கு இன்னொரு பேர் இருக்குது, ஜேஷ்டா. ஜேஷ்டான்றது சம்ஸ்கிருத வார்த்தை. இதுக்கு பொருள் மூத்தவர். இந்த பொருளுக்கு தகுந்த மாதிரி இந்த கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசியில் வரும். இந்த விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய், கேட்ட நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன். புதன் வந்து புத்திசாலித்தனத்தை குறிக்கக்கூடியது, செவ்வாய் வேகத்தை குறிக்கக்கூடியது. அப்படின்னு சொன்னோன்னா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க புத்திசாலித்தனத்தோடு சேர்ந்து வேகத்தையும் காட்டுவாங்க. அப்படின்னா விவேகத்தோடு இருக்கக்கூடிய குணாதிசயங்களை கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதனால தான் இந்த நட்சத்திரத்தில் ஜேஷ்டா நட்சத்திரத்தோட காயத்ரி மந்திரம் சொல்ல சொல்ல மூத்தவர்கள், நம்மளுடைய வயதில் பெரியவங்களுடைய நல்ல அபிமானம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும், நல்ல உதவிகள் நம்மளுக்கு கிடைக்கும். யார் யாருக்கெல்லாம் உங்களோட மூத்தவர்களுடைய ஆசீர்வாதம் வேணும், இல்லைன்னா சப்போர்ட் வேணும் அப்படின்னு சொன்னோன்னா இந்த ஜேஷ்டா நட்சத்திர காயத்ரி மந்திரம் நீங்களும் சொல்லலாம். அதே மாதிரி ஜேஷ்டா நட்சத்திர காயத்ரி மந்திரத்தை கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அந்த தினத்தன்னைக்கு ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லிகிட்டே வந்தீங்கன்னா நல்ல செல்வ செழிப்போட, மன நிம்மதியோட, சகல வித சௌபாகியத்தோட சந்தோஷமாக இருப்பீங்க. சரிங்க, இப்போ வந்து ஜேஷ்டா நட்சத்திரத்தோட காயத்ரி மந்திரம் சொல்கிறேன், குறிச்சிக்கோங்க. ஓம் ஜேஷ்டாய வித்மாஹே மகா ஜேஷ்டாய தீமாஹி தன்னோ ஜேஷ்ட பிரஜோதயாத். இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொல்லி எல்லாரும் சகலவிதமான சௌபாகியங்கள் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு பிரார்த்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.